இப்போ வீட்டில் இல்லை சந்தோஷம் இல்லை கஷ்டமாக இருக்குது குடும்பத்தில் கஷ்டமாக இருக்குது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலில் கஷ்டமாக இருக்குது தொழில் முன்னேற்றம் இல்லை குடும்பம் பிரிஞ்சிருச்சு அப்புறமா பில்லிசூனி செஞ்சுருக்காங்க மாந்திரிகம் செஞ்சுருக்காங்க அப்படின்ற போது இப்போ அது மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா இதை வச்சு நீங்கள் பரிகாரங்கள் செய்யும்போது அது உங்களை விட்டு விலகி போகும் சக்திகள் விலகி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க சக்திகள் விலகி போகும்னு சொல்லுவாங்க சரிங்களா நீங்கள் இது வைக்கும்போது அந்த இடத்துல வந்து நிம்மதி சமாதானம் சந்தோஷம் வரும் தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும் அதே மாதிரி படிப்பு வளர்ச்சி இது மாதிரிலாம் நல்லாயிருக்கும் ஃபுல்லாகவே காஞ்ச மூலிகை இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா திருப்பி இதுக்கு உயிர் கொடுக்க போகிறோம் ஒன்றும் இல்லைங்க தண்ணியில் போட்டு ஒரு மூணு மணி நேரம் வச்சோம்னா போதும் ஒரு மூணு நாலு மணி நேரம் வச்சோம்னா போதும் தன்னால் உயிர் வந்துடும் காஞ்சு போயிருக்கிற நீர் சஞ்சீவி மயூர சிகை அப்படின்ற மூலிகை இங்கே பாருங்கள் இப்படி போட்டாச்சுங்க ஒன்றுமே பண்ணலை இப்படி போட்டுக்கிறேன் மரணம் இல்லா மூலிகைன்னு சொல்லுவாங்க பாருங்க திறந்தாச்சு உங்களுக்கு நான் எடுக்க போகிறேன் பாருங்கள் பாருங்கள் நம்ம தனியாக போட்டோம்ல ஒவ்வொரு மூலிகை நான் காமிக்க முடியும் நான் உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிருக்கேன் தனியாக போட்ட மூலிகை தான் உங்கள் கண்மண தான் பறித்தேன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பச்சை பசே நான் ஆயிருக்கு பாருங்கள் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பாறை இருக்கிற இடங்களுக்கு வந்திருக்கேன் இந்த பாறை இடுக்கங்களில் பார்த்திங்கன்னா ஒரு நீர் சஞ்சீவி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைன்னா மயூர் சிகை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த நீர் சஞ்சீவி மூலிகை பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி போய் உணர்ந்துருக்கும் இப்படி நல்லா தூள் பண்ணோம்னா அப்படியே உழுந்து போயிடும் அப்படி இருந்து போயிருக்கிற அந்த மூலிகை தண்ணியில் வச்சு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் திருப்பி உயிர் வந்துடும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் இந்த மூலிகைகள் பார்த்திங்கன்னா ஒரு வசி மொழின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி வீட்டுங்களில் இல்லை பார்த்தீங்கன்னாக்கா வேலை செய்கிற இடத்துல தியானம் பண்ணுற இடத்துல இது மாதிரிலாம் கூட வைக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன் இன்னொரு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் அதோடைய செடியை பார்த்தீங்கன்னாக்கா அந்த காஞ்சி போன செடியை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு கட்டு ஒரு ஒரு கட்டு கொடுப்பாங்க அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்க ஏர் செங்கும் கொடுப்பாங்கன்னு நான் நிறையா பார்த்துருக்கேன் வீட்டில் நல்லா இருக்கணும் நல்லா பாசிட்டிவான எனர்ஜி வரணும் அதே சமயத்தில் பார்த்திங்கன்னாக்க நல்ல எண்ணங்கள் இருக்கணும் இந்த துஷ்ட சக்திகள் தீய சக்திகள் அதெல்லாம் விளங்கணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பயனுள்ள தகவலாக இருக்கும் இந்த நீர் சஞ்சீவி மூலிகை பார்த்து நான் டெஸ்ட் பண்ணேன் ரொம்ப அருமையாக ரிசல்ட் தந்தது அதை நம்ம லைவாக பார்க்கலாம் வாங்க விடிய குழப்பலாம் இந்த நீர் சஞ்சீவி மொழிகை பாறை இடுக்குகளில் தன்னால் வரக்கூடியது இது மழைக்காலங்கள் நிறையா இருக்கும் நிறையா பார்த்துருப்பீங்க அதை காமிக்கிறேன் பாருங்கள் இதுதான் நீர் சஞ்சீவ மொழிகை இங்கே பாருங்கள் இதுதான் நீர் சஞ்சீவ் மொழிகை ஒரு செடியை வேணுமென்னா உங்களுக்கு நான் பறித்து காமிக்கிறேன் இங்கே பாருங்கள் என்னுடைய கையில் இருக்குல்ல இந்த மூலிகை வந்து பச்சையாக இருக்குல்ல இந்த மூலிகை பச்சையாக இருக்குது இங்கே நான் ஒரு மூலிகை பாருங்கள் பாருங்கள் இது பாருங்கள் இங்கே இருக்குது இது காஞ்சி இருக்குது நேரில் இந்த மூலிகை பாருங்கள் எவ்வளோ பச்சையாக இருக்குது பாருங்கள் நல்லா செழிப்பாக பச்சையாக இருக்குது சரிங்களா இங்கே பாருங்கள் பச்சையாக இருக்கா தெரிந்துங்களா கையில் ஓட்டுறது இங்கே பாருங்கள் பச்சையாக இருக்கா ஆனால் இந்த மூலிகை பாருங்கள் பாருங்கள் சாம்பலாக போயிடுச்சு இங்கே பாருங்கள் தெரிதுங்களா பாருங்க ஒன்றுமேல சாம்பலாக போயிடுச்சு ஆனால் இந்த மூலிகை இது மாதிரி பச்சை நிறமாக மாறும் சரிங்களா ஃபஸ்ட்டு இது மாதிரி காஞ்சி மூலிகையை பச்சை நிறமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு இதே இடத்துல ஒரு அற்புதமான வீடியோ போடலாம் ஃபஸ்ட்டு இது மாதிரி காஞ்சி இதெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கலாம் வாங்க நேரில் பார்த்திங்கன்னா இங்கே காஞ்சி மூலிகை இருக்குது இதையும் பறிச்சுக்கலாம் வா எவ்வளோ மண்ணு பாருங்கள் இதெல்லாம் தட்டிடுவோம் பாருங்க இதெல்லாம் காஞ்ச மூலிகை வேரெல்லாம் பறிச்சிருவோம் அப்போ தான் வீடியோக்கு நல்லா தெரியும் பாருங்க இதுவும் காஞ்ச மூலிகை இதுவும் காஞ்ச மூலிகை பாருங்கள் இதுவும் காஞ்ச மூலிகை இன்னும் நிறைய சேகரிக்கலாமாங்க பச்சை இருக்கிறது பிடுங்குகிறோம் எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இந்த மூலிகை காஞ்ச மூலிகை சரிங்களா இந்த பச்சை மூலிகையை பார்த்திங்கன்னா நீர் சஞ்சீவி இது போல் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை இன்றைக்கி நம்ம மாற்ற போகிறோம் இதை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பறிச்சிக்கலாம் நண்பர்களே பார்த்தீங்கன்னா காஞ்ச மூலிகை பாருங்கள் படித்தாச்சு எல்லாமே காஞ்சிது ஃபுல்லாகவே காஞ்சிது பாருங்கள் தெரியுதுங்களா ஃபுல்லாகவே காஞ்ச மூலிகை இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா திருப்பி இதுக்கு உயிர் கொடுக்க போகிறோம் ஒன்றும் இல்லைங்க தண்ணியில் போட்டு ஒரு மூணு மணி நேரம் வச்சோம்னா போதும் ஒரு மூணு நாலு மணி நேரம் வச்சோம்னா போதும் தன்னால் உயிர் வந்துடும் நான் தண்ணி எட்டு வந்துட்டேன் வாங்க அது தண்ணியில் போடலாம் இதுதான் நீர் சஞ்சீவி இது வந்து கெட்ட காரத்துக்கும் பயன்படுத்துவோம் நல்ல காரத்துக்கும் பயன்படுத்துவாங்க ஆனால் நல்ல காரத்துக்கு எப்படி பயன்படுத்துகிறது நான் சொல்கிறேன் நார்மல் தண்ணி சரிங்களா காஞ்ச போயிருக்கிற நீர் சஞ்சீவி மயூர சிகை அப்படின்ற மூலிகை இங்கே பாருங்கள் இப்படி போட்டாச்சு ஒன்றுமே பண்ணல இப்படி போட்டுக்கிறேன் போட்டு பார்த்தீங்கன்னா நானும் நல்லா இப்படி அழுத்தி விட்றேன் அவ்வளோதாங்க இப்படி அழுத்தி விட்டு இதே மூலிகையை பார்த்திங்கன்னா எப்படி உயிர் வரப்போகுது அப்படின்றத தான் நாம் பார்க்க போகிறோம் இதை எப்படியே மூடிடலாம் ஓகே இப்போ இதை ஒரு மூணு மணி நேரம் மூடி விடலாம் அதாவது கீழே விடக்கூடாதுன்றதுனால மூடி போடுறேன் இல்லைனா மூடி இல்லாமல் அப்படியே விட்டுடலாம் இப்படி மூடி இல்லாமல் கூட விட்டுடலாம் பாருங்கள் இங்கே இருக்குது பாருங்க தெரியுதுங்களா இதை வந்து இதே இடத்துல மூணு மணி நேரம் கழிச்சு நாம் பார்க்க போகிறோம் நேரிலே ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு இப்போ நீர் சஞ்சீவி எப்படி இருக்குன்றத உங்களுக்கு வெளிப்படையாக காமிக்க போகிறேன் வாங்க அதை திறந்து பார்க்கலாம் நேரில் திறந்து பார்க்கலாம் இதுக்கு பேர் இன்னொரு பேர் மயூர சிகை அப்படின்னு சொல்லுவாங்க நீர் சஞ்சீவின்னு சொல்லுவாங்க சாகா வரம் பெற்ற மூலிகைன்னு சொல்லுவாங்க மரணமில்லா மூலிகைன்னு சொல்லுவாங்க பாருங்கள் திறந்தாச்சு உங்களுக்கு நான் எடுக்க போகிறேன் பாருங்கள் பாருங்க எவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னா தெரியும் பச்சை இருப்பாருங்க நீங்களே பார்த்துருப்பீங்க பச்சை பசி பாருங்க அழகாக ஆகிருக்கு பாருங்கள் முழுமையாக மூலிகை பார்த்திங்கன்னா பச்சை இருக்குது பாருங்கள் ஒரு சின்ன இலை போட்டேன் அந்த இலை பாருங்கள் எவ்வளோ அழகாக மாறி இருக்கு பாருங்கள் நேரில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள் உங்களுக்கு முன்னாடி தான் எடுத்தேன் உங்களுக்கு முன்னாடி தான் போட்டேன் இது எப்படியாக இருக்கு பாருங்கள் பச்சை பசேன்னு மாறி இருக்கு இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க இந்த மூலிகை பார்த்தீங்கன்னாக்க லைவாகவே உங்களுக்கு பச்சை பசே அப்படின்னு சொல்லிட்டு மாறும் இதனுடைய வீடியோ பார்த்தீங்கன்னாக்க நான் வெளிப்படையாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கசுக்கணுனாக்க பாருங்கள் இப்படி கசுக்குது பாருங்கள் நல்லா கசக்குது கசுக்குது கையில் ஓட்டுது பாருங்கள் பாசி எப்படி கையில் ஒடிச்சோ அதே மாதிரி கையில் ஓட்டுது பாருங்கள் நல்லா பச்சை கலராக சாறு அது பாருங்கள் இன்னும் கூட உங்களுக்கு பாருங்கள் என் கையில் ஒன்றும் இல்லை இப்போட்டு இதை காஞ்சிருந்துச்சு நஸ்கனா நஸ்கம் ஆனால் பாருங்கள் பச்சை நான் ஆயிருப்பாருங்க திருப்பியும் பார்த்தீங்கன்னாக்க இந்த மூலிகை பார்த்தீங்கன்னாக்க நல்லாவே பச்சை இதுதான் பார்த்தீங்கன்னாக்க நீர் சஞ்சீவி மூலிகைன்னு சொல்லுவாங்க பாருங்கள் நம்ம தனியாக போட்டோம்ல ஒவ்வொரு மொழியாக நான் காமிக்க முடியும் நான் உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிருக்கேன் தனியாக போட்ட மூலிகை தான் உங்கள் முன்னாடி தான் பறித்தேன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பச்சை பசே நாயிருக்கு பாருங்கள் பச்சை பசையே நாயிருக்க பாருங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாந்திரிகத்துக்கு பயன்படுத்துவாங்க அதே மாதிரி கெட்ட காரியம் செய்கிறதுக்கும் ஒரு சிலர் பயன்படுத்துகிறாங்க ஒரு சிலர் நல்ல காரியத்தை செய்கிறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க இப்போ நம்ம நல்ல காரியம் செய்கிறதுக்கு எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா துஷ்ட சக்திகள் இருக்குது நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா துஷ்ட சக்திகள் இருக்குது தீய சக்திகள் இருக்குது இல்லை கண்ணு பட்டு இருக்குது இல்லை செய்வீ பில்லி சூன்யம் மாந்திரிகம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இந்த மூலிகை எடுத்துகிட்டு போயிட்டு பார்த்திங்கன்னாக்க அந்த இடத்துல வச்சு நம்ம பூஜைகள் செஞ்சு பரிகாரம் செய்வாங்க நம்முடைய முன்னோர்கள் இப்போ பிள்ளை சூனி மாதிரிகளுக்கு எவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லும் போது நார்மலாகவே பூஜைகளை வச்சு பூஜை செய்வாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் முக்கியமாக அமாவாசை பௌர்ணமி நாளில் இதை வச்சு வழிபாட்டு இடத்துல அதாவது பூஜை அறைகளில் இதை வச்சு பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்றத நான் கேள்விப்பட்டிருக்கேன் சொல்லுவாங்க ஏன்னால் கொல்லிமலைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய அங்கே சித்திர்கள்ட்டு பேசும்போது சாமரிகள்ட்ட பேசும்போது சொல்லுவாங்க இதை பற்றி இது இப்படியெல்லாம் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இதோடு பார்த்தீங்கன்னாக்கா ஏர் சிங்க மூலிகை வச்சு செய்யும்போது இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இது நல்ல காரியத்துக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இப்போது வீட்டில் நிம்மதி இல்லை சந்தோஷம் இல்லை கஷ்டமாக இருக்குது குடும்பத்தில் கஷ்டமாக இருக்குது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலில் கஷ்டமாக இருக்குது தொழில் இல்லை குடும்பம் பிரிஞ்சிருச்சு செ அப்புறமா சூனி செஞ்சுருக்காங்க மாந்திரிகம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கும்போது நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா அதெல்லாம் எடுக்கிறாங்க இப்போ அது மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா இதை வச்சு நீங்கள் பரிகாரங்கள் செய்யும்போது அது உங்களை விட்டு விலகி போகும் துஷ்ட சக்திகள் விலகி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க சக்திகள் விலகி போகும்னு சொல்லுவாங்க இதை நார்மலாக பூச்சாரையில் தண்ணியில் போட்டு சில்வர் பாத்திரத்தை போடுங்க மூடி மூடி போட வேண்டாம் நான் மூடி போட்டு வச்சேன் நான் அதுக்கப்புறம் கேட்டேன் ஃபோன் பண்ணி கேட்டேன் ஒரு ஐயாவை மூடியெல்லாம் போடவே வைக்கூடாது சும்மா சில்வர் பாத்திரத்தில் வச்சாவே போதும் தண்ணி ஊற்றி வச்சு திறந்து வச்சோம்னா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி மலந்துடும் அப்புறமா எடுத்துகிட்டு இப்படி ஒது பூஜை வச்சுட்டு நார்மலாக பூஜை செஞ்சாவே போதும் அது வந்து எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது சொன்னாங்க அமாவாசை பௌர்ணமி நாள் செஞ்சிங்கனாக்க விசேஷமான நாள் நல்லா சக்தி இருக்கும் அந்த இடம் சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லா எனர்ஜி இருக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும் தீய சக்திகள் விளங்கும் இந்த கண்ணு படாது வீட்டில் கண்ணு படாது வீட்டில் இருக்கிற மேலே கண்ணு படாது தொழில் வளர்ச்சி மேலே கண்ணு படாது தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும் பில்லிசூனி மாந்திரிகம் ஏவல்கள் இது மாதிரிலாம் சீக்கிரமாக அண்டாது அப்படின்லாம் சொன்னாங்க இதை கூட பார்த்தீங்கன்னாக்க இயர்சிங்கும் வச்சு பண்ண சொன்னாங்க நிறைய இந்த மூலிகை வச்சு நான் இந்த அளவுக்கு பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு ஒரு சில சாமியர்கள் ஒரு சில சித்தர்கள் பார்த்திங்கன்னா இது மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க வைதிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இதை பற்றி சொல்லியிருக்காங்க இப்போ இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் ஏர்சிங்கும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பூஜைகள் வச்சு பூஜை பண்ணலாம் அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன் இதுதான் பார்த்திங்கன்னா ஏர் சஞ்சீவி ஏர் சிங்குன்னு சொல்லுவாங்க இதுவும் வந்து ஒரு அற்புதமான மூலிகை இது சித்தர்கள் பார்த்தீங்கன்னாக்க தவம் செய்யும்போது இதனுடைய இது வந்து நல்லா கெட்டியாக இருக்கும் தவம் செய்யும்போது ஒரு மலைலேருந்து இன்னொரு மலைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்க கையில் ஊனிகிட்டு போகிறதுக்கு இது எடுத்துகிட்டு போவாங்க ஏர் சிங்கு மூலிகை இது பார்த்திங்கனாக்கா மஞ்சள் குங்குமம் தடவி மஞ்சளில் கழுவி மஞ்சள் குங்குமம் தடவி இப்படி இறங்கு சிங்கு இருக்குது அது வாங்காதீங்க ஏர் சிங்கு இப்படி பூஜாரிகள் வச்சு பூஜை செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல காரியங்கள் நடக்கும் நிறைய பிரபலமான ஆளுங்களுக்கெல்லாம் இது நிறைய நான் சஜஷன் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி அவங்களும் நல்லா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க இப்போ என்னுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இப்படியெல்லாம் சித்த மருத்துவத்தில் மர்மமான மூலிகைகள் விசித்திரமான மூலிகைகள் அதே மாதிரி பவர்ஃபுல்லான மூலிகைகள் சக்தி வாய்ந்த மூலிகைகள் சாகாவரம் பெற்ற மூலிகைகள் அதிசயமான மூலிகைகள் எல்லாமே இருக்குதுன்னு சொல்ல வர்றதுக்காக தான் ஒரு பதிவு இது நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பூஜையில் செஞ்சுட்டு எடுத்துகிட்டு வரும்போது தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும் பிரிஞ்சு போன குடும்பங்கள் ஒன்று சேரும் அந்த இடத்துக்கு தேவையான நல்ல எனர்ஜி உருவாக்கும் அந்த இடத்துல இருக்கிற போது பார்த்தீங்கன்னாக்கா இது எங்கே இருக்குதோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல உணர்வுகளை தோன்றும் நல்ல மனநிலையை தோன்றும் தோன்ற வைக்கும் அதாவது உருவாக்கும் அந்த இடத்துக்கு வந்தவுடனே நல்ல மனநிலை ஆகிடும் சரிங்களா நீங்கள் இது வைக்கும்போது அந்த இடத்துல வந்து நிம்மதி சமாதானம் சந்தோஷம் வரும் தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும் அதே மாதிரி படிப்பு வளர்ச்சி இது மாதிரிலாம் நல்லாயிருக்கும் சரி இது வந்து மாந்திரிக மொழின்றதுனால நிறைய கேள்விப்பட்டு நான் சொன்னது இப்போ தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால் இப்போ நாம் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு கடினமான உழைப்பு தேவை தன்னம்பிக்கை தேவை உறுதி தேவை இறக்க குணம் தேவை அதே மாதிரி தாராள மனநிலை தேவை ஏழைகளுக்கு உதவணும் கடுமையாக உழைக்கணும் ஒரு ரூபானா கூட சேமித்து வச்சு கணக்கு போட்டு செலவு பண்ணணும் எல்லாருக்கும் உதவணும் இப்படி இருக்கும்போது அதிர்ஷ்டமும் உழைப்பும் சேரும்போது பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியுன்றதை நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன் நிறைய பார்த்துருக்கேன் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் ஏன் இப்போ நானும் அது மாதிரி தான் இருக்கேன் அதனால் என்ன தனிப்பட்ட கருத்து என்னென்னா இப்படி நீங்கள் செய்யும்போது இன்னும் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அதிர்ஷ்டமும் தேவை அதோட கடின உழைப்பும் தேவை நீங்கள் திட்டமிடுதல் வந்து நூறு சதவீதம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா நல்ல எண்ணங்கள் தேவை நீங்கள் திட்டமிடுறத வந்து அன்ற பசு சக்ஸஸ் ஆகும்னா அது சரியாகுன்ற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகிற சூழ்நிலை கண்டிப்பாக செயல்படுத்தணும்னு சொல்கிறேன் அதே மாதிரி இறை நம்பிக்கை கடவுள் நம்பிக்கை கண்டிப்பாக வேணும் அதோடு சேர்த்து நீங்கள் இணைந்து செயல்படும் போது வெற்றி பெற முடியும் தான் இந்த ஒரு பதிவு போட்டிருக்கேன் தேவைப்படுறவங்க பயன்படுத்திப்பாங்க தேவையில்லாதவங்க விட்டுட்டு போயிடுங்க ஏன்னா நீ நிறைய பேர் கேட்டீங்க ஐயா நீங்கள் நீ சஞ்சீவ் மொழிகளை பற்றி ஒரு பதிவு போட மாட்டிங்களா சஞ்சீவ் மொழினு ஒன்று இருக்கா அது மாதிரி நிறையா கொல்லிமலை சதுரிகம் மேலாம் போகிறேன்னு கேள்விப்படுறனே அங்கெல்லாம் இது மாதிரி மூலிகைகள் இருக்கா வீட்டுக்கான மூலிகைகள் இருக்கா அப்படி தேவதார கட்டை இருக்குது அதுவும் வீட்டு விசேஷத்துக்கு பூஜாரைகளில் பயன்படுத்துவாங்க இது மாதிரி நிறைய மூலிகைகள் அங்கேயும் இருக்குது இறங்கு இருக்குது வீரசங்கு இருக்குது நிறைய மூலிகைகள் அங்கேயும் வச்சுட்டு இருக்காங்க இப்படி இயற்கையோடு சேர்ந்து வாங்க நோய் நொடிய ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல மனநிலையும் நல்ல தூக்கமும் நல்ல எண்ணமும் தேவை நல்ல கடின உழைப்பும் திட்டமிடுதலும் தேவை மீண்டும் இன்னொரு அறிமையான பதவி சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்